ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, சற்று நேரம் எனக்காக ஒதுக்கி என் வாக்கை உற்று கவனி. தெளிவாக கேள், இறுதி வரை கேள். நடந்து கொண்டிருப்பதும் நடக்கப் போவதும் என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள். உனக்கு விடை எங்கெங்கோ தேடிக்கொண்டிருக்கிறாய். என்ன விடை கிடைக்கும் என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இன்று இரவே உனக்கு விடை கொடுக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள் என்று சொல்லத்தான் உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். வலிய வலிய யாரிடமும் சென்று பேசாதே. நீ பேச வேண்டாம் என்று நினைப்பவர்களிடம் நீ பேசிக் கொண்டிருக்கிறாய். உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கும் அவர்களிடம் நீ வேண்டும் என்று போய்க் கொண்டிருக்கிறாய். அதனால் சற்று சலிப்பால் அவர்கள் வேண்டாத காரியங்களை செய்கிறார்கள், நீ வரக்கூடாது என்று, உன் பாதம் அவர்கள் வீட்டில் படக்கூடாது என்று. அன்பு பிள்ளையே, நீ பேசும் வார்த்தையை கவனிக்காத எவரிடமும் உன் வார்த்தையை வீணாக்கி விடாதே. நீ வரவேண்டாம் என்று நினைப்பவர்களின் வீட்டை தேடி உன்னுடைய வரவு செல்ல வேண்டாம் என்பதை சொல்லத்தான் வந்தேன் இந்த நாளில். விரும்பாதவர்களிடம் வழியச் சென்றாலும் அந்த அன்பு உனக்கு கிடைக்காது. நீ வேண்டும் என்று காத்திருக்கிறார்களே, அவர்களிடத்தில் உன் அன்பை செலுத்திப்பார். உன் அன்பிற்கு எத்தனை விலையுண்டு என்பதை அப்போது புரிந்து கொள்வாய். அதே போல எந்த ஒரு வீட்டிற்கு சென்றாலும் சாப்பிடுகிறாயா என்று கேட்டால் சாப்பிடாதே பிள்ளையே, சாப்பிடு என்று சொல்லி எவர் ஒருவர் உன் அனுமதி இல்லாமல் உணவை உனக்கு முன்னால் கொண்டு வந்து வைக்கிறார்களோ அவர்களது வீட்டில் மட்டும் கை நனைத்து உணவு உண்டு வா. அதுதான் உனக்கு ஜீரணமும் ஆகும் என்பதை நான் இந்த இடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். நீ வருவதையே விரும்பாத வீட்டிற்கு சென்று அவர்களது வீட்டில் இருந்து அங்கு உணவும் அருந்தி வந்தால் செரிமானம் ஆகாது பிள்ளையே உனக்கு. அது உனக்கு பல விளைவுகளைத்தான் கொடுக்கும். மனமில்லாமல் வந்துவிட்டானே என்று உணவை கொடுத்து பிரியமில்லாமல் உன்னை சாப்பிடச் சொல்லி அது உனக்கு செரிமானமாகாமல் அது உன்னை பாடாய் படுத்திக் கொண்டுதான் இருக்கும். அந்த இடத்திற்கு செல்லாதே, அங்கே கை நனைக்காதே, அங்கே உணவு உண்ணாதே, அது உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் பிள்ளையே.
எப்போதும் வேண்டும் என்பவர்கள் வீட்டிற்கு சென்று பார், அங்கு உனக்கு கொடுக்கும் மரியாதையே வேறு விதமாக இருக்கும். வேண்டாம் என்பவர்கள் வீட்டிற்கு சென்று பார், அங்கு உன் மனம் உறுத்தி கொண்டுதான் இருக்கும். இனியும் உட்காரலாமா, எழுந்து போய்விடலாமா என்று உன் மனம் சொல்லிக் கொண்டேதான் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் வீட்டிற்கு செல்லாதே, அதை முதலில் நிறுத்து. அது உனக்கு பிடித்த வீடாக இருந்தாலும் அது உன்னை பிடிக்காத வீடு என்பதை தெரிந்து கொள். இல்லை என்றால் சீரழிவுக்குத்தான் நீ தள்ளப்படுவாய். அன்பு பிள்ளையே, மனதில் இருப்பது யாருக்கும் வெளியே தெரியாது என்று பலரும் மனதில் என்னென்னவோ பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதுவெல்லாம் பலிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். இதுபோல நேரத்தில் நீ கவனமாக இருந்தால் உன்னையும் உன் குடும்பத்தையும் நீ காப்பாற்றிக் கொள்ளலாம். வாழ்க்கையில் பல பேர் பலவிதமாக இருக்கிறார்கள். எல்லோரையும் உன்னை போல் நினைத்து யார் வந்தாலும் பதற்றமாக வேலை செய்து அவர்களை கவனி கவனி என்று கவனிப்பாயே, உன்னை போல் இருக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள். தங்கமே, உனக்குள் இருக்கும், உன் வீட்டிற்குள் இருக்கும் ஒன்றை இன்று நான் வெளியே எடுத்தே தீர வேண்டும். இல்லை என்றால் இன்று இரவுக்குள் அது உனக்கு ஆபத்தை கொடுக்கும் என்றுதான் இந்த வாக்கை நீ கேட்க வேண்டும் என்று உன் தாய் ஓடோடி வந்திருக்கிறேன். அன்பு குழந்தையே, வாழ்நாளில் நீ பட்ட கஷ்டங்கள் போதும் என்று நான் முடிவெடுத்திருக்கிறேன். அந்த முடிவை நீயும் எடுக்க வேண்டும். பல முறை நான் சொன்னாலும் ஒரு முறை கூட கேட்க மாட்டேன் என்று பிடிவாதமாக நீ இருக்க காரணம் எதிர்மறை சக்தி உனக்குள் இருப்பதன் காரணம். இல்லை என்றால் உன் அன்னை கூறியிருக்கிறேன் என்று என்றோ நான் சொன்ன பொருளை வாங்கி பூஜைகள் செய்திருப்பாயே. தங்கப்பிள்ளையே, எதிர்மறை சக்திகளை அழித்து செய்வினைகளை ஒழிக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளை தொடங்கு. உனக்குள் நான் இருப்பேன், உன் வீட்டிற்குள் நான் இருந்து அனைத்தையும் சரி செய்து கொடுப்பேன். இது உன் தாயின் சத்தியம். எங்கெங்கோ தேடிச் செல்லாதே, உனக்கு முன்னால் கையிலேந்தி காத்திருக்கிறேன். ஒரு முறை இந்த அன்னையின் வார்த்தையை கேட்க மாட்டாயா? ஓம் சக்தி. நன்றி.